ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் 18ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு நல்ல வாரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சூடு பிடிச்சாச்சு பாக்யலட்சுமி. இனிமேல் வந்து நல்லா இதே அளவில் கொண்டு போகிறது டைரக்டர் கையில் தான் இருக்குது. இப்போ கோபியை கூட்டிகிட்டு போகிறதுக்கு போலீஸ் வந்து வந்தாச்சு. கமலா வந்து வழக்கம் போல் டைலாக்ஸ் விட்டுட்டு இருக்காங்க. முதல்ல என் பையனுக்கு வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர்லாம் தெரியும், ஒரு ஃபோன் பண்ணால் உங்களெல்லாம் வேலையை விட்டே தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் கோபியை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்திருக்கிற கான்ஸ்டபிளை வந்து மிரட்டுறாங்க கமலா. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் வேலைக்காகல, நீங்கள் எதுனாலும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பேசுங்க அப்படின்றாங்க. கமலா வந்து ராதிகாட்ட வந்து சொல்கிறாங்க, ஏய் ராதிகா என்ன நீ அங்கேயே நின்றுட்டு இருக்க, இங்கே வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து மயு வேற டேடி டேடின்றாங்க. மயு பேசாம இங்கே நில்லு அப்படின்னு மயுவை பிடிச்சி வச்சிடுறாங்க ராதிகா. ராதிகா வந்து பதிலே பேசுறதில்ல. உடனே வந்து யாரோ எதுக்கோ கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் எதுக்கு சார் வரணும், ஏதாவது விசாரிக்கணும்னா இங்கே விசாரிங்க, போலீஸ் ஸ்டேஷன்லாம் வர முடியாது அப்படின்றாங்க. இப்போ நீங்கள் வரலன்னா அப்புறம் உங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்றாங்க. அரெஸ்டா, அது எப்படி நீங்கள் வந்து என்ன அரெஸ்ட் பண்ண முடியும், இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்றாங்க. சார் நாங்கள் கூப்பிடும் போது நீங்கள் வந்துடுங்க, விசாரிக்க தான் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், சரியா, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிள்ஸ் வந்து கோபி வரமாட்டேன்னு சொல்ல சொல்ல அவர் கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. கமலா வந்து பின்னாடியே போகிறாங்க. சார் விடுங்க சார் விடுங்க சார்ன்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஜீப் வந்து நின்று இருக்கிறதுனால தெருவில் எல்லாரும் கூடிடுறாங்க. பாக்யாவும் செல்வியும் அழகாக கையை கட்டிட்டு அங்கேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது வந்து ஈஸ்வரி பாட்டி அரெஸ்ட் ஆகி போனப்போ கமலாவும் ராதிகாவோட ரியாக்ஷன் எப்படி இருந்ததோ அதே ரியாக்ஷனை கொடுத்துட்டு இருக்காங்க பாக்யா. கோபி வந்து ஜீப்புக்கு வர வரைக்குமே பிரச்சனை தான் பண்ணிட்டு இருக்காரு. சார் விடுங்க சார், இந்த மாதிரி நீங்கள் கூட்டிட்டு போறதெல்லாம் சரி கிடையாது சார் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எது சரி எது தப்புன்னு எங்களுக்கு தெரியும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக இப்போ வெளியில போயிருக்கிற செழியன் வந்து வராங்க. வந்ததும் ஏமா வெளியில நிற்கிற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பார்த்தா போலீஸ் வந்து கோபியை கூட்டிட்டு போறதை பார்த்துடுறாரு. என்னம்மா இது, அப்பா வந்து போலீஸ் கூட்டிட்டு போறாங்கன்ட்டு உடனே ஓடி வராரு புள்ள, டேடி அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா என்னப்பா என்னப்பா ஆச்சு சார், எதுக்கு சார் எங்கள் அப்பாவை எங்கே சார் கூட்டிகிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு வந்து ஒரு விசாரணைக்காக கூட்டிகிட்டு போகிறோம், யார் நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்கள் பையன் சார் அப்படின்றாங்க. அவர் விடுங்க சார், அவரெல்லாம் எங்கேயும் நீங்கள் கூட்டிகிட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சார் என்ன விஷயம், எதுக்கு நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்யலட்சுமின்றவங்க வந்து இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, சாப்பாடில் கலப்படம் பண்ணாதா, அதுக்காக கூட்டிகிட்டு போகிறோம் விசாரிக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே செழியன் வந்து அவங்க அம்மாட்ட வராங்க. அம்மா என்னம்மா இது, நீ தான் அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தியா அப்படின்னதும் அப்படின்றாங்க பாக்யா. உடனே செழியன் வந்து வீட்டுக்குள்ளே ஓடி போகிறாங்க. ஓடி போனதுமே பாட்டி பாட்டி அப்படின்னு கூப்பிடுறாங்க செழியன். உடனே ஜெனி வந்து ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டியும் வந்துடுறாங்க. என்ன சரி அப்படின்றாங்க. பாட்டி அப்பா மேலே அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களாம், அந்த ஹோட்டல் விஷயத்தில் வந்து பிரச்சனை பண்ணதுக்காக இப்போ போலீஸ் வந்து அப்பா விசாரிக்க கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி வந்திருக்காங்க பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ஷாக் ஆகிடுது அப்படியே ஈஸ்வரி பாட்டிக்கு. உடனே எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து வெளியில் வராங்க. அதாவது அமிர்தா, ஈஸ்வரி பாட்டி எல்லாரும் வராங்க. பார்த்தா பாக்யா வந்து அங்கே நின்றுட்டு இருக்காங்க. பாட்டி எதுவுமே பேசுறதில்ல.
இங்கே பாருங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு உடனே மறுபடியும் போலீஸ்ட்டு வராங்க. செழியன் சார் சார் எங்கள் அப்பா விட்டுருங்க சார் விட்டுருங்க சார் அப்படின்றாங்க. பாரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு உங்கள் அம்மா எப்படி நிற்கிறா பாரு, அவெல்லாம் நல்லா இருப்பாளா, அவெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டா அப்படின்னு கமலா வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து சரியா நீ வந்து செந்தில்கிட்ட சொல்லி ஒரு அட்வொகேட்டை கூட்டிட்டு நீ வந்து போலீஸ் ஸ்டேஷன் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கமலா வேற என் பையனுக்கு ஃபோன் பண்ணுறேன் சார், அவன் அசிஸ்டன்ட் கமிஷனர்கிட்ட பேசுவான், அது வரைக்கும் கூட்டிகிட்டு போகாதீங்க, இருங்க இருங்கன்றாங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டபிள்ஸ் ரெண்டு பேரும் சொல்லிட்டு ஏறுங்க சார் நேரம் ஆகுது, அமைதியாக ஏறுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கோபியும் வந்து ஜீப்பில் வந்து ஏறுறாங்க. ராதிகா இங்கே வா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க கமலா. ராதிகா வந்து அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்காங்க, ஒன்றுமே பண்ணுறதில்ல, கோவமாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஜீப்பில் ஏறி உட்கார்றாரு கோபி. உட்காந்துட்டு பாக்யா நிற்கிறத பார்த்துட்டு அப்படியே பயங்கரமாக வந்து முறைக்கிறாரு. அந்த ஒரு கண்கொள்ளா காட்சி வந்து நடந்துடுது. பாக்யா வந்து அப்படியே கெத்தாக நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து போலீஸ் ஜீப்பும் வந்து போயிடுது. உடனே கமலா வந்து அந்த தெரு முனை வரைக்கும் வராங்க. வந்துட்டு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்கியா, நீலாம் நல்லா இருப்பியா, நீலாம் நல்லாவே இருக்க மாட்டே, நீங்கள் யாருமே நல்லா இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்படின்ற மாதிரி தலையாட்டுறாங்க பாக்யா. அப்புறம் வந்து கமலா வந்து முறைச்சிட்டு உள்ளே வந்து போயிடுறாங்க. ராதிகாவும் உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் வந்துடுறாங்க. என்ன பாக்யா, எப்போ பார்த்தாலும் உங்கள் வீட்டுக்கு வந்து போலீஸ் வந்து வந்துட்டு போகுது அப்படின்னு சொன்னது, எங்கள் வீட்டுக்கு இப்போ போலீஸ் வந்துச்சு அப்படின்றாங்க. இல்லை இருந்தாலும் வந்து கோபி சாரை தானே கூட்டிகிட்டு போயிருக்கு, இது என்ன வாடிக்கையாக போயிடுச்சு, இதுக்கு முன்னாடி வந்து ஈஸ்வரி அம்மா வந்து போலீஸ் கூட்டிகிட்டு போச்சு, இப்போ கோபி சாரை கூட்டிகிட்டு போயிருக்கு, அதுக்கு முன்னாடி வந்து அமிர்தா விஷயமா ஒரு தடவை போலீஸ் வந்தது, அதுக்கு முன்னாடி வந்து மறுபடியும் ஒரு தடவை போலீஸ் வந்தது. கேட்டால் வந்து ராதிகா அவங்க அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க ஈஸ்வரி பாட்டி மேலே. இப்போ என்ன வாடிக்கையாக போயிடுச்சு, எங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது, ஆனால் உங்கள் வீட்டில் என்ன இது ஒரு உங்களுக்காகவே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நீங்கள் வந்து ஆரம்பிக்கணும் போல இருக்கே, அந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டுக்கு போலீஸ் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருவில் இருக்கிறவங்கலாம் பேசுகிறாங்க. உடனே இன்னொரு பக்கம் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனையினால பார்த்தீங்கன்னா எங்களுக்கே நிம்மதி இல்லாமல் போயிடுச்சு அப்படின்றாங்க. உடனே வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையா, ஏன் உங்கள் வீட்டிலலாம் பிரச்சனையே நடக்கிறது இல்லையா, எல்லார் வீட்லேயும் தான் பிரச்சனை நடக்குது, எங்கள் வீட்டு கிச்சனில் நான் சமைச்சிட்டு இருக்கும்போது உங்கள் வீட்டில் என்னென்னலாம் பிரச்சனை நடக்குதுன்னு எல்லாமே எனக்கு கேட்கும். அதே மாதிரி தான் மொட்டை மாடிக்கு வந்தால் உங்கள் வீட்டு பிரச்சனை என்னன்னு கேட்கும். பால்கனிக்கு வந்து நின்னா உங்கள் வீட்டுக்கெல்லாம் யார் வந்துட்டு போகிறாங்க என்னன்றது எல்லாமே தெரியும். நான் என்ன எல்லாமே உங்ககிட்ட வந்து கேட்டுட்டா இருக்கேன், என் வேலையை நான் பார்க்கல, அந்த மாதிரி உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனால் பாக்யாவை சுற்றி எல்லாம் நின்றுக்கிறாங்க. அம்மா எதுக்குமா இப்போ நீ வந்து அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பின்ன கம்ப்ளைண்ட் கொடுக்காம நான் வேற என்ன பண்ணணும்னு நீ வந்து யோசிச்சு பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து செழியன்ட்ட கேட்குறாங்க. பாவம் இனியா அப்பதான் தூங்கி எழுந்து வருதா என்னன்னு சொல்லிட்டு தெரியல, என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பா மேல அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க செழியன். அம்மா என்னம்மா என்னம்மா இது, உனக்கு வேணா அப்பா வந்து முக்கியமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு வந்து அப்பா வந்து முக்கியம், எதுக்குமா கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்படின்றாங்க. ஸோ சும்மா நில்லுங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கள்லாம்? என் ஹோட்டலில் எவ்வளோ பெரிய பிரச்சனையை உங்கள் அப்பா வந்து பண்ணாரு, அப்போ அதெல்லாம் வந்து கரெக்டாக அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு யாருக்காவது ஏதாவது ஆயிருந்ததுன்னா அப்போ நான் மட்டும் ஜெயிலுக்கு போயிருப்பேன், தப்பு பண்ண இவர் வந்து வெளியில் இருக்கணும், அது கரெக்டாக? என்ன பழி வாங்கணுன்றதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை வந்து கேவலமான விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் எத்தனையோ பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தாரு, எல்லாத்துக்கும் நான் வந்து பார்த்துட்டு அமைதியாக போயிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அவர் கொடுத்துருக்கிற பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை, இதனால வந்து எனக்கு மட்டும் அந்த பாதிப்பு கிடையாது, அடுத்தவங்களோட உயிருக்கே வந்து அது வந்து பிரச்சனையாக போயிட்டு இருக்கும். அது எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் வந்து சும்மா இருக்கணும்னு சொல்லி சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாக்யா. உடனே வந்து அதுதான் யாருக்கும் எதுவும் ஆகலைல்ல அப்படின்றாரு செழியன். என்ன பேசுற நீ அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து திட்டுறாங்க. ஓஹோ, அப்போ யாருக்கும் எதுவும் ஆகலை அப்படின்ற மாதிரி இருந்தால் நான் வந்து அப்படியே பேசாமல் போயிடணும் அப்படிதானே? ஏன் அன்னைக்கு நீ வந்து பார்த்தல அந்த ஹோட்டலில் என்னெல்லாம் பிரச்சனை நடந்தது, கொஞ்சம் விட்டுருந்தா எல்லாரும் ஹோட்டல்லையே அடித்து நொறுக்கிட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்துட்டு இப்போ இந்த மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி பாருங்க பாட்டி, அம்மா வந்து புரிஞ்சுக்காம என்ன பேசுகிறாங்க பாருங்க பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து வராங்க. பாக்யா நீ வந்து செஞ்சது தப்பு பாக்யா அப்படின்றாங்க. உடனே பாக்யாவுக்கு வந்து அப்படியே ஷாக் ஆகுது. அவன் வந்து பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, அதுக்காக அவனை திட்டு, நீ என்ன வேணா பண்ணு, அதுக்காக போலீஸ்ல வந்து நீ கம்ப்ளைண்ட் கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்துட்டு ஏன் அத்தை நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன தப்பு, யாரு தப்பு பண்ணாலும் அதுக்கு தப்புக்கு தகுந்த தண்டனை கிடைச்சே தான் ஆகணும் அப்படின்றாங்க பாக்யா. உடனே செல்வி வந்து சொல்றாங்க, ஏமா வந்து உங்களை போலீஸ்ல புடிச்சிட்டு போனப்போ போன பாசம் இப்போ உங்க பையனை போலீஸ்ல புடிச்சிட்டு போனதும் திரும்பி வந்துடுச்சா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏய் நீ எல்லாம் பேசவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கரெக்டா பாத்தீங்கன்னா எழில் அமிர்தா ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. செழியன் வந்து சொல்லிட்டு இருக்காரு, அப்பா பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, ஆனால் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ வந்து எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிருக்கணும், என்ன பண்ணலாம்னு சொல்லி கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுக்கு நான் கேட்கணும், எதுக்கு கேட்கணும், இது என்னோட பிஸ்னஸ், என்னோட பிஸ்னஸ்ல ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை நான் தான் வந்து பார்த்தாகணும் அப்படின்றாங்க. ஜெனி சொல்றாங்க, என்ன செழியா பேசுற நீ, ஆன்டி பண்ணது தான் கரெக்டு, இது எவ்வளோ பெரிய அஃபென்ஸ் தெரியுமா, அந்த சாப்பாடை சாப்பிட்டு யாருக்காவது ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணிருக்க முடியும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ எழிலும் அமிர்தா உள்ள வராங்க. அப்பதான் உடனே எழில் என்ன நடந்தது தெரியுமா, அப்பா மேல அம்மா வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, போலீஸ் வந்து அவங்கள பிடிச்சிட்டு போயிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து பிடிச்சிட்டு போகட்டும்டா, அவர் பண்ண தப்புக்கு இதுதான் கரெக்ட் அப்படின்றாங்க. என்னடா என்ன பேசுற நீ, நீ எப்பவுமே அம்மா பக்கம் தான் பேசுவ, நான் இல்லைன்னு சொல்லி சொல்லல, அதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் கூட நன்றே இல்லாம பேசுற, என்ன நடந்ததுன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன நடந்தா என்னடா, அவர் எவ்வளோ பெரிய அயோக்கியன்றது எனக்கு நல்லாவே தெரியும், அவர் பண்ண தப்புக்கு இப்போ அம்மா பண்ணது தான் கரெக்ட், இந்த ஒரு கேஸ் மட்டும் இல்லை, ஆரம்பத்துல இருந்து அம்மாவுக்கு எவ்வளவோ பிரச்சனை கொடுத்துருக்காங்க, அது எல்லாத்தையும் சேர்த்து அம்மா வந்து கேஸ் கொடுத்தா கூட அது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. போதும் நிறுத்துடா, இப்படி பேசுறியே நீ, இப்படியெல்லாம் பேசுவேன்னு தெரிஞ்சும் உனக்காக ஒரு ப்ரொடியூசர்கிட்ட பேசி உனக்காக சான்ஸ் வாங்கி கொடுத்தாரு பாரு, அவரை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
உடனே வந்து என்னென்ன சொல்கிற நீ அப்படின்றாங்க இனியா. பாக்யாவுக்கு வந்து ஒரே ஷாக் ஆகிடுது. ஆமாம், அந்த எழிலுக்கு வந்து சான்ஸ் கொடுத்துருக்குற அந்த ப்ரொடியூசர் வந்து அப்பாவுக்கு வந்து தெரிஞ்சவர், அப்பா சொல்லி தான் எழிலுக்கு வந்து அந்த சான்ஸ் வந்து கிடச்சிருக்கு, அப்பா சொல்லி தான் எழிலுக்கு வந்து அந்த கதையை போய் சொல்கிற மாதிரி ஆச்சு, அப்பா என்கிட்ட சொல்லி நான் எழிலோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அப்படி தான் எழில் போய் கதை சொன்னால் கதை ஓகே ஆச்சு, அந்த பட பூஜை வரைக்கும் வந்து நிற்கிது, இது எல்லாத்துக்கும் காரணம் அப்பா தான், அவரை போய் இப்படி பேசுகிற அப்படின்னதும் விட்டா வந்து என்ன அவருக்கு வெளியில் வந்து சிலையே வைக்கணும்னு சொல்லுவ போல இருக்கு அப்படின்றாரு எழில். ஆமாண்டா வைக்கணும்னு சொல்லுவேன், வச்சாலும் தப்பில்லை, அந்த மாதிரி அவர் வந்து நம்ம எல்லாருக்கும் நல்லதை தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து பேசுறாங்க. பாக்யாவுக்கு வந்து அப்படியே ஷாக் ஆகி அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. போது நிறுத்துடா, உன் தியாகி என்னெல்லாம் பண்ணாருன்னு உனக்கு வந்து தெரியுமா? பட பூஜையில அம்மா கலந்துக்க கூடாது அப்படின்னு சொன்னதே அவர் தான்டா, இந்த படத்துல எனக்கு சான்ஸ் கிடைக்க அவர் தான் காரணன்றது எனக்கே தெரியும், எனக்கு முதலே தெரிஞ்சிடுச்சு, ஏன் அதை சொன்னதே அவரு தான், பட பூஜைக்கு வச்சு அம்மா வந்து பூஜையில கலந்துக்க கூடாது, உங்க அம்மா வந்து கலந்துக்கிட்டா இந்த படமே நடக்காதுன்னு சொன்னதே அந்த உத்தமர் தான். ஏன் வாயாலேயே வந்து அம்மாவை பூஜையில கலந்துக்கூடாதுன்னு சொல்லி அதை ப்ரொடியூசர் மூலியமா வேற சொல்ல வச்சாரு தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. இல்லடா அப்பாலாம் அப்படி செஞ்சிருக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லைண்ணா டேடி எல்லாம் இந்த மாதிரி செஞ்சிருக்கவே மாட்டாங்க அப்படின்னு இனியா வந்து சொல்றாங்க. பாட்டியுமே அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எழில் வந்து சொல்றாங்க, இதுதான்டா உண்மை, அந்த ஆள் வந்து ஒரு அயோக்கியன்டா, அந்த ஆள்லாம் வெளியிலேயே இருக்கக்கூடாது, வெளியில இருந்தா அவரால் எல்லாருக்கும் பிரச்சனை தான், அவர் உள்ளேயே இருக்கட்டும், அம்மா வந்து கேஸ் கொடுத்தது தான் சரி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பாக்யா வந்து இதை வச்சு இப்போ ஒரு பிரச்சனை இங்கே வந்து தேவையா அப்படின்னு பாக்யா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு பாக்யலட்சுமியில் நடந்த சீன்ஸ் எல்லாமே பரபரப்பாக விறுவிறுப்பாக இருந்துட்டு இருந்தது. எழிலுக்கும் செழியனுக்கும் நடந்த அந்த வாக்குவாதத்தில் எழில் வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிட்டாரு. அதனால் ஃபேமிலியில் இருக்கிற செழியன் ஆகட்டும், இனியா ஆகட்டும், பாட்டி ஆகட்டும், இவங்க 3 பேர் தான் கோபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. 3 பேருக்குமே ஷாக்கிங்காக இருக்குது. இதுக்கப்புறமாவது கேஸை வாபஸ் வாங்க சொல்லி சொல்லாமல் இருந்தால் ஓகே தான். ஆனால் இது வந்து இப்படியே நிற்க போகிறது கிடையாது. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கோபி வந்து எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் ஓகே, அவருக்காக வந்து நீ வந்து திட்டிட்டு மட்டும் விட்டுருக்கணும் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு சொல்லிட்டு தெரியல. ஜென்னி கூட சொல்கிறாங்க, இன்கேஸ் அந்த சாப்பாட்டை பாக்யா வந்து எப்படி அந்த செஃப் வீட்டுக்கு கொடுத்து விட்டாங்களோ அதே மாதிரி நம்ம வீட்டில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பொண்ணு ஜென்னிக்கும் கொடுத்து விடலான்னு கொடுத்து விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும், அதை நினச்சி பார்க்கணும் செழியன். அதை எதையுமே நினைக்காம இப்போ இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இனி அப்கமிங் எபிசோட்ஸ்ல என்ன நடக்க போகுது, பாக்யா அவங்களோட முடிவுலேயே ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.